ராமா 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 என்று தியானம் செய்வாய் மனமே. ராமா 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 என்று தியானம் செய்வாய் மனமே. வந்தேனிதோ தந்தேனென்று, வந்தேனிதோ தந்தேனென்று அருள்மழைதனை வாரி வழங்கும் ராமா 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 என்று தியானம் செய்வாய் மனமே. தியானம் செய்வாய் தினமே. தாடகை வதம் செய்து யாகங்கள் காத்தவன் அகலிகையின் சாபம் தீர்த்த அகிலாண்ட நாயகன். தாடகை வதம் செய்து யாகங்கள் காத்தவன் அகலிகையின் சாபம் தீர்த்த அகிலாண்ட நாயகன். சீர்மிகு அயோத்தியின் சக்கரவர்த்தி திருமகன். சீர்மிகு அயோத்தியின் சக்கரவர்த்தி திருமகன். தேவாதி தேவனவன் தேவர்களின் தலைவனவன் ராமா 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 என்று தியானம் செய்வாய் மனமே. தியானம் செய்வாய் தினமே. ஆரா அமுதனவன் அயோத்தியின் அரசனவன் ஆயிரம் நாமம் கொண்ட பூரண தெய்வமவன். ஆரா அமுதனவன் அயோத்தியின் அரசனவன் ஆயிரம் நாமம் கொண்ட பூரண தெய்வமவன். சீதையை மனம் புரிந்த சீதாராமனவன். சீதையை மனம் புரிந்த சீதாராமனவன் தசரதனின் மனம் கவர்ந்த தசரத ராமனவன். ராமா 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 என்று தியானம் செய்வாய் மனமே. வந்தேனிதோ தந்தேனென்று அருள்மழைதனை வாரி வழங்கும் ராமா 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 என்று தியானம் செய்வாய் மனமே. தியானம் செய்வாய் தினமே.
சீதையை சிறை மீட்க ஸ்ரீலங்கை சென்றவன் சிரஞ்சீவி அனுமனை துணையாக கொண்டவன். சீதையை சிறை மீட்க ஸ்ரீலங்கை சென்றவன் சிரஞ்சீவி அனுமனை துணையாக கொண்டவன். சிரம் பத்து ராவணனை போரில் வென்றவன். சிரம் பத்து ராவணனை போரில் வென்றவன். சிறப்பாக அரசாண்டு ராமராஜ்யம் கண்டவன். ராமா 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 என்று தியானம் செய்வாய் மனமே. ராமா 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 என்று தியானம் செய்வாய் மனமே. வந்தேன் இதோ தந்தேன் என்று, வந்தேன் இதோ தந்தேன் என்று அருள்மழைதனை வாரி வழங்கும் ராமா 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 என்று தியானம் செய்வாய் மனமே. தியானம் செய்வாய் தினமே.